வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நிறைய நாளுக்கு அப்புறம் என்னோட வீடியோ வந்து நீங்கள் பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோவில் நான் என்னடா சொல்ல போகிறோன்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னடா ஏதோ பேக்ரவுண்டில் பார்க்க பெரிய ஒரு ரிச்சான இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குமே அதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து எடுத்துக்கொள்கிறேன். ஸோ என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் தான் வந்து பார்த்தோம்னா கலதாரி என்ற ஒரு ஹோட்டல். ஸோ இந்த ஹோட்டலில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். ஸோ இந்த 5 ஸ்டார் ஹோட்டல் எப்படி இருக்குது, 5 ஸ்டார் ஹோட்டல் லைஃப் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து பார்த்து கொண்டிருக்கிற இடம் தான் வந்து பார்த்தோம்னு சொன்னால் பழைய பார்லிமெண்ட் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான். இதை வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு வேர்ட் வியூவில் வந்து நாங்கள் பார்த்து கொடுக்கோம். சில வீடியோவில் நீங்கள் முன்பக்கம் வந்து காட்டியிருப்பாங்க. இங்கேருந்து இங்கே வந்து நாங்கள் ஆட்டோவில் வந்துட்டோம். ஸோ வந்து பார்ப்போம் இந்த 5 ஸ்டார் ஹோட்டல் என்ன மாதிரி இருக்குது, வளமையான ரூமை விட இந்த 5 ஸ்டார் ஹோட்டல் என்ன இருக்குன்னு சொல்லி. நான் வந்து ரூமில் நாங்கள் என்ட்ரன்ஸ் ஆனோடனே வந்து ஒரு டபுள் பெட் வந்து தந்திருந்தாங்க. அதை விட வந்து இதில் ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி வந்து வச்சுக்கிறாங்க. இதுக்கு நம்பர் நாங்கள் கொடுத்துட்டு ஆஷை கொடுத்தோம்னா அந்த பின்கோட் நம்பர் அப்படியே சேவ் ஆகிடும். அதுக்கப்புறமா நாங்கள் இதை வந்து இது ஜெல் ஷாம்பு எல்லாம் சொல்லி அப்போ பார்த்தேன் நான். ஒவ்வொன்று அடுத்தடுத்து பார்த்துட்டு இருந்தேன் நான். ஸோ அதெல்லாம் வந்து இங்கே ஃப்ரீயாக வச்சுருக்கிறேன். நான் இதுலேயும் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அப்புறமா நான் குளிச்சிட்டோம்னு சொன்னால், இதை எடுத்தோம்னு சொன்னால் இப்படி நாங்கள் வந்து ஹீட்டர் தலைக்கு பிடிச்சிக்கொள்ள முடியும். ஓகே, சொல்லி நினச்சேன் நான். பட் நான் அப்படி வீடியோ எடுக்கலாம் போச்சுது. ஓகே, அப்படி வந்து நான் குடிச்சு கொண்டு உங்களோட வந்து கதைச்சிட்டு இருக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு சேர் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த சிகரெட் யூஸ் பண்ணி போட்டு தட்டுற இதுகள் எல்லாம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு ரிச்சான ஒரு ரூம். இதில் இருக்கக்கூடிய ஒரு டிஃப்ரெண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இதில் தான் ஃபுல் கண்ட்ரோல் வந்து வச்சுக்கிறாங்க. விளங்குதா? இதில் தான் ஃபுல் கண்ட்ரோல் வந்து வச்சுக்கிறாங்க. இப்போ ஸ்டாண்ட் லைட் வேணும்னு சொன்னால் இங்கே அமர்த்தினால் அங்கே எரியும். டேபிள் லைட், இந்த நைட் லைட் எரியணும்னு சொன்னால் அது ஒன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும்னு சொன்னால் இதிலே இருக்கும். இது அமர்த்தணும்னு சொன்னால் அங்கே வந்து லைட் ஒன் ஆகும். இப்போ வந்து திருப்பி இதை ஆஃப் பண்ணிட்டோம்னு சொன்னால் அங்கே லைட் வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ இப்படியெல்லாம் வந்து ஒரு மெயினான சிஸ்டமே வந்து அதில் தான் வச்சுக்கிறாங்க. அதான் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ இதில் ஒரு மூங்கில் சேர், மூங்கில் நடக்கிற ஒரு சேர், மூங்கில செய்த ஒரு சேர் மாதிரி கொண்டு வச்சுக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு டிஃப்ரெண்டான இது. இங்கே வந்து லைட் வேறு போட்டிருக்காங்க. லைட் வந்து கொஞ்சம் எஃபெக்டாக இருக்குமன்றதுக்காக நான் ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். ஓகே, அதான் நான் இப்போ 5 ஸ்டார் ஹோட்டல்ன்ற ஒரு பேர் வந்து நான் கேள்விப்பட்டிருப்பேன், படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம், 5 ஸ்டார் ஹோட்டலில் 5 ஸ்டார் ஹோட்டலுண்டு. அப்போ ஒரு காலம் வந்து நான் இருந்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தான் இருக்கிறேன். இருக்கக்கூடிய வாய்ப்பு அது ஒரு நான் யூனிவர்சிட்டின்றபடியாக ஒரு ஸ்காலர்ஷிப்பில் ஃப்ரீயாக வந்து ஒரு 2 டேஸ் இருக்கக்கூடிய மாதிரியான வாய்ப்பு வந்து வந்தது. அதில் தான் நான் இப்போ யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இப்போ ஏசி எல்லாம் வந்து நான் முதல்ல காட்டின ஒரு பாக்ஸ் மாதிரி லைட் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது அதெல்லாம் வந்து ஏசியில் ஆஃப் பண்ணுறதெல்லாம் அதில் தான் வந்து இருக்குது. ஸோ ஒரு நல்ல ஒரு ரிச்சான ஒரு ரூமில் வந்து இருக்கிறோம். இது வந்து பெர் டேக்கு கிட்டத்தட்ட ஒரு 20,000 கிட்ட எடுக்கிறாங்க ஒன் பர்சனுக்கு பெர் டேக்கு. நாங்கள் வந்து 3 பேர் வந்து நாங்கள் 3 பேருக்கு வந்து 3 ரூம் வந்து தந்துருக்கிறேன். இது என்னோட ரூம் வந்து தனியாக இருக்குது. அதை விட இங்கே வந்து அநேகமாக இது உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுதான் வந்து இங்கே கீ என்று வந்து நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஏடிஎம் கார்டு சைஸில் வந்து இருக்கும் கீ மாதிரி. இது வந்து நாங்கள் வரோம்னு சொன்னால் நாங்கள் கீ போட்டு திறக்கிற மாதிரி இதை வந்து நாங்கள் உள்ள தள்ளி போட்டு திறந்தால் தான் இது வந்து திறக்கும். ஸோ நல்லா இருக்குது. இதை உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். ஓகே, இதுதான் இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அனுபவம், ஒரு ரிச்சான ஒரு ஃபீல், ஒரு ரிச்சான லைஃப் வந்து இப்படி தான் எல்லாருமே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு காசு வச்சுக்கிறவங்களாம் இப்படியான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. நான் ஒரு யதார்த்தமான சாதாரண ஒரு வாழ்க்கை தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுலேயும் சந்தோஷம் இருக்குது. இதில் இந்த வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு இதுலேயும் ஒரு ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்கலாம். எனக்கு என்ன இதில் புதுசாக இருந்ததுன்னு சொன்னால், அந்த வளமையாக பெட்டுகள் இப்படி இருந்தால், நாங்கள் வளமையாக பெட்டுகளில் இருந்தாலும் இப்படி ஒரு அந்த ஒரு ரிச்சான ரூமுகளில் நான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து வரையிலை, இது வரைக்குமே வரையிலை. ஸோ இந்த 5 ஸ்டார் ஹோட்டல் 5 ஸ்டார் ஹோட்டல்னு சொல்கிறாங்களா, அப்படி என்னடா இந்த 5 ஸ்டாரில் என்னடா இருக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். நாங்கள் என்னோட வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. சிலது என்னோட நான் கொழும்புக்கு வந்தேன், நான் முதல் 2 கிழமைக்கு முதல் வந்தேன். நான் அப்போக்குள்ள வந்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸோட வந்தேன். நான் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு அது மட்டும்தான் அந்த அப்போ நான் வந்தேன். அப்போ வந்து வரைக்குள்ள ரூம்ஸ் பிரச்சனையாக இருந்தது. நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு ரூமில் வந்து பேசிட்டு வந்தோம். அது பெர் டேக்கு 1500 அப்படி பேசிட்டு வந்தோம். ஆனால் நான் சொன்னபடி வந்து அங்கே ரூம் அரேஞ்ச் பண்ணலாம் போகுது. ஸோ நாங்கள் ரூமுக்காக கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் கிட்ட நடந்து இருந்துச்சு நாங்கள். அப்போ நான் நீங்கள் இருந்துட்டு அவங்களுக்கிட்டே மச்சான் பாத்தியா போன கிழமை தான்டா நாங்கள் ரூம் இல்லாத தெரிஞ்சோம், இப்போ கடவுளேன்னு சொல்லி இப்படி ஒரு ரூம் வந்து தந்திருக்கிற கிடைச்சிருக்கடான்னு சொல்லி சொன்னேன்னா அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுறான்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ பார்க்கலாம், இன்றைய தானே வந்துருக்கிறேன். இதில் வந்து என்ன இது நல்ல ஒரு மெத்தையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் நல்ல ஒரு சாஃப்டான மெத்தை, ஒரு குவாலிட்டி. நான் நினைக்கிறேன் எல்லாமே குவாலிட்டி அண்ட் பெஸ்ட் வந்து சேர்ந்தது தான் இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகே, நல்ல ஒரு இது. பின்ன பார்த்தோம்னு சொன்னால் டிவி. நான் வந்து மட்டும் வந்து ஸ்ரீலங்கா ஆஸ்திரேலியா மேட்ச் வந்து போயிட்டு இருந்தது. அப்போ வந்து T20 match வந்து இன்றைய தான் ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்போ அதை வச்சு நீங்கள் எப்படிங்க நான் எப்போ வீடியோ ஷூட் பண்ணியிருப்பேன்னு சொல்லி. ஓகே, அதான் வந்திருக்கு. இவ்வளோ தான் இந்த இது.
நல்ல ஒரு ஃப்ரிட்ஜு. இப்படி நாங்கள் ஏதாவது ஒரு ரூமுக்கு போனோம்னு சொன்னால் சாதாரண ஒரு ரூமில் வந்து இப்படி இல்லை எல்லா வசதியும் இருக்கிறதில்ல தானே. இது வந்து ஒரு வீடே வந்து ஒரு ரூமுக்குள்ளே வந்து இருக்குது. இப்போ அவசரத்துக்கு ஏதாவது செய்யக்கூடிய மாதிரின்னு சொன்னால், இப்போ அவசரத்துக்கு டீ வச்சு குடிக்க முடியும்னு சொல்லி போயிருந்தால் நீங்கள் டீ வச்சு குடிக்கலாம். சோடா ஏதாவது பண்ணிட்டு கூலாக வச்சு குடிக்கணும்னு சொன்னாலும் நீங்கள் வச்சு குடிக்கலாம். அப்படி வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் வந்து ஒரு ரூமுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய மாதிரியான வசதியாக வந்து இருக்குது. இதில் வந்து ஏதோ நோட் புக் மாதிரி இருந்தது. இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் டைம் வந்து போட்டிருக்கேன். நான் இங்கே வந்து மேக்ஸிமம் சாப்பிடும்போது ஃபுட் ரிவ்யூ எடுக்க முடிஞ்சால் நான் வந்து உங்களுக்கு எடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ இங்கே என்ன மாதிரி அலோவ் பண்ணுறாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. ரூமில் பர்சனல், ஆனால் வெளியில் பொதுவுன்னு சொல்லி போகணும்னு சொன்னால் அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் என்ன செய்யலாம்னு சொல்லி. ஸோ மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதான் இந்த 5 ஸ்டார் ஹோட்டல். என்ன வளமையான லைஃப், வளமையான இதில் எல்லாம் பர்ஃபெக்டாக ஒரு பெஸ்ட்டானதுகள் சேர்ந்து இருந்தால் அதான் 5 ஸ்டார், அதான் நான் சொல்லுவேன். பெருசாக ஒரு மாற்றம் வந்து இல்லை. சாதாரணமாக பாயில் படுத்து எழும்புறவங்களுக்கெல்லாம் இது ஒரு பெட் இருக்கும், அவ்வளோதானே ஒழிய பேசிக்கான ஒரு விஷயம். ஆனால் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இந்த 5 ஸ்டார் ஹோட்டல். பாய்.